அப்படின்னா அஞ்சாவது நாள் அம்மாவுக்கு பஞ்சமி திதி. அது மட்டும் இல்லாம 9 கலசம் வச்சிருக்கோம். என்னது 9 கலசம் வச்சிருக்கோம். 9 தேவியர்களுக்குமே அதீத சக்தியா இருக்கணும். இந்த இடத்துல வர பக்தர்கள்ன்றது அனைத்து வித நன்மைகளுமே பெறணும். நிறைய இடையூறுகள் இருந்துச்சுன்னா அது நிவர்த்தி ஆகி அவங்க வேண்டும் வரங்கள் கிடைக்க வேணும்னு சொல்லிட்டு அம்பால வேண்டிட்டு 9 கலசம்ன்றது வச்சிருக்கேன். இந்த நவராத்திரியில் என்னது இந்த நவராத்திரியில் 6 மணிக்கு மேல வீட்டுல விளக்கு பொருத்துறதே விசேஷம். அதுவும் 6 மணிக்கு மேல இப்படி ஒரு இடத்துல அதிக சக்தி வாய்ந்த இடத்துல ஒரு யாகத்துல நம்ம கையால பொருள் போறதுன்றது மிகப்பெரிய ஒரு வரம். அதனால அவங்கவங்க மனசுல குறைகள் நிறைய இருந்தாலுமே ஒரு சில இது எனக்கு நடக்கணும், இது நிறைய நான் வேண்டிக்க வேண்டாம், ஒரு 2 விஷயத்த எனக்கு இது நடக்கணும், இதுக்காக நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சிட்டு ஃபர்ஸ்ட் அந்த யாகத்துல பொருள் போடுறோம் இல்லையா, அது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். 108 பொருள் இருக்கும், 54 பொருள் இருக்கும். அது மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த